துப்பாக்கிக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு படம் பார்க்குறோம். முருகதாஸோட படம் செம்மையாக இருந்துச்சு. வேறு லெவல், எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட வேறு லெவலில் இருந்துச்சு. நல்லா.
பட் அவரோட ஸ்டைல்னு ஒரு தனியாக இருக்குது. துப்பாக்கியெல்லாம் எப்படி எடுத்தாங்க விறுவிறுன்னு, அந்த மாதிரி விறுவிறுன்னு இல்லை. பட் இருந்தாலும் படம் பார்க்கலாம், நல்லா இருக்கு.
போர் அடிக்காம போச்சு படம். கொஞ்சம் ஃபைட் சீன் மட்டும் கம்மி பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும். மற்றபடி சிவகார்த்திகேயன் நடிப்பு நல்லா இருந்துச்சு.
படம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. அதுவும் அனிருத் மியூசிக் வந்து செம்மையாக இருந்துச்சு. அந்த பிஜிஎம்லாம் வந்து வேறு லெவலு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அமரனுக்கு அப்புறம் விஜய் சிவகார்த்திகேயனோட படம் வந்து தெரிக்கணும்னா இந்த படம் செம்மையாக இருக்குது. அவரோட ஃபைட்டாக இருக்கட்டும், இல்லை அவர் கதறி அழுவுற சீனாக இருக்கட்டும், எல்லா ஒவ்வொரு சீனுமே ரசித்து பார்த்தோம். உண்மையிலே ஒரு நல்ல படம், நல்லா இருந்துச்சுண்ணா.
ஏஆர் முருகதாஸ்னாலே ஒரு சப்ஜெக்ட் இருக்குமே, இதில் ஏதாவது இருக்கா சொல்லியிருக்காரா?
ஆ வழக்கம் போல் வந்து அந்த மாஃபியாவை தடுக்கணும், ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி அது கிடச்சிச்சின்னா எப்படி, அந்த மாதிரி ஒரு நல்ல சப்ஜெக்ட் அது. துப்பாக்கிக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு படம் பார்க்குறோம். முருகதாஸோட படம் செம்மையாக இருந்துச்சு. வேறு லெவல், எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட வேறு லெவலில் இருந்துச்சு.
முருகதாஸ் கம்பேக்.
நல்லா இருந்துச்சு. கம்பேக்குன்றது சொல்கிறதுக்கு பதிலாக அவரோட இதுவே தனி, அவரோட ட்ராக்கே தனி. அது மியூசிக்லேருந்து ஒவ்வொரு கேரக்டரும் ஒவ்வொரு மாதிரி எல்லாம் பிச்சுட்டாங்க.
ஸ்க்ரீன் பிளே எல்லாம் எப்படி பண்ணியிருக்காரு?
என்னங்கண்ணா?
ஸ்க்ரீன் பிளே, திரைக்கதை எப்படி பண்ணியிருக்காரு?
ஆ அதுதான் நான் சொல்கிறேன். இப்போ துப்பாக்கியில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் விஜய் வந்து ஒரு இது மாதிரி தடுப்பார் பார்த்தீங்களா அநியாயத்தை. அந்த மாதிரி இதில் வந்து ஒரு ஆப்ரேஷன் ஒன்று நடத்தி சூப்பராக அதை க இது பண்ணி கதையில் வந்து ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டு, அந்த எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு விட பயங்கரமாக இருந்துச்சு. அவர் முருகதாஸ் படம்னாவே இது இது இப்படி தான் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சுண்ணா.
லாக் அடிக்கல எதுவும்?
என்னண்ணா?
லாக்லாம் எதுவும் அடிக்கல?
எதுவும் இல்லைண்ணா. ஆஸ் யூஷுவல் அவரோட எஸ்கே அண்ணாவோட காமெடி, படத்தோட அந்த மியூசிக்கு, அப்புறம் முருகதாஸோட கதை எல்லாமே நல்லா இருந்துச்சுண்ணா. நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
படத்தில் சாங்ஸ்லாம் எப்படி இருந்தது?
சாங்ஸு அந்த ஒரு ஃபஸ்ட்டு பாட்டுக்கு அப்புறம் வேறு எதுவும் கேட்குற மாதிரி எதுவும் இல்லை. மியூசிக் தானா, அந்த என்ன சொல்கிறது, அந்த பிஜிஎம் போட்டது வந்து வேறு மாதிரி இருந்துச்சு.
மியூசிக் நல்லா இருக்கு.
எக்ஸ்பெக்ட் அந்த அளவுக்கு இரு நல்லா இருக்குன்னு எது எதிர்பார்க்குறேன். அதை விட சூப்பராக இருந்துச்சு. நன்றிண்ணா.
சார் வாங்க சார்.
ஆ மூவி ரொம்ப நல்லா இருக்கு. பரவாயில்ல, ஒரு ஏஆர் முருகதாஸோட பிக்சர் பார்த்த மாதிரி இருக்கு. ஸ்டோரி எல்லாமே நல்லா இருக்கு. சிவகார்த்திகேயன் நல்லா நடிச்சிருக்காரு, நீட்டாக இருக்கு. கதை ஓகே, கதை நல்லா தான் இருக்கு, கொஞ்சம் த்ரில்லிங்காக இருக்கு. பட் எனிவே கொஞ்சம் ஒரு மென்டல் மென்டல் டிசார்டர்லாம் கொண்டு வந்து அதை பாசிட்டிவாக முடிச்சிருக்காரு. அது வரலையும் கதை வந்து ரொம்ப நல்லா இருக்கு. நல்ல ஒரு பாசிட்டிவாக கொண்டு வந்து முடிச்சிருக்காரு. நானே ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போது என்னடா டிஃப்ரெண்ட்டாக இருக்கேன்னு பார்த்துட்டு இருந்தேன். நல்லா கரெக்டாக பாசிட்டிவாக கொண்டு வந்து கொடுத்துருக்காரு. ஏஆர் முருகதாஸ் வந்து நல்லா பண்ணியிருக்காரு. படம் நீட்டாக இருக்கு, நல்லா இருக்கு. எண்டு வரலையும் நல்லா த்ரில்லிங்காகவே போயிட்டு இருக்கு.
செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே ஆக்ஷனாக இருக்குது, ரொம்ப லென்த்தாக இருக்குது.
கொஞ்சம் லெங்க்த்தாக இருக்கு. இது கொஞ்சம் வேற மாதிரி எடுத்துக்கலாம் அவரோட ஸ்டைலில். இருந்தாலும் இது கொஞ்சம் ஓகே, சம்வாட் ஓகே தான், பெட்டர்னு சொல்ல முடியும். பட் அவரோட ஸ்டைலில் ஒரு தனியாக இருக்குது. துப்பாக்கியெல்லாம் எப்படி எடுத்தாங்க விறுவிறுன்னு, அந்த மாதிரி விறுவிறுன்னு இல்லை. பட் இருந்தாலும் படம் பார்க்கலாம், நல்லா இருக்கு. நைஸ்.
ஏஆர் முருகதாஸ் வந்து கம்பேக் இருக்காரு, எப்படி நல்லா பண்ணியிருக்காரா மற்ற படத்தை விட? அது
முருகதாஸ் வந்து அவரோட ஸ்டைலில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
கம்மியாக இருக்கு.
Don't mistake me. அவர் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இப்போ இருக்குது. அவரோட ஸ்டைலுங்கிறது தனியாக இருக்கும். அந்த மாதிரி கொஞ்சம் நியராக இருக்கும். பரவாயில்ல, எனிவே ரொம்ப நாளைக்கு அப்புறம் பா ஓகே, சிவகார்த்திகேயன் மூவி நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நைஸ்.
போர் அடிக்காம போச்சு படம். கொஞ்சம் ஃபைட் சீன் மட்டும் கம்மி பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும். மற்றபடி சிவகார்த்திகேயன் நடிப்பு நல்லா இருந்துச்சு. அந்த எஸ்பெஷலி அந்த வில்லன் வில்லன் செம்மையா நடிச்சிருக்கு. நல்லா நடிச்சிருக்கு.
படம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஃபுல்லாக ஃபேமிலி சப்ஜெக்டாக போயிட்டு இருக்குது.
எல்லாம் மிக்ஸ்டாவே இருக்கு, மிக்ஸ்டா இருக்கு. லாஸ்ட்ல கொஞ்சம் ஃபைட்டு சீக்வன்ஸ் கொஞ்சம் ஜாஸ்தியா இருந்தனால லென்த்தியா போயிடுச்சு. மற்றபடி த்ரில்லிங்காவே இருந்துச்சு. ஒரு சஸ்பென்ஸோடயே இருந்தது படம், நல்லா இருந்தது.
ஆக்ஷன்லாம் ஓகேவா உங்களுக்கு?
ஆக்ஷன் என்ன ரொம்ப வயலன்ஸ் ஜாஸ்தி தான்.
கொஞ்சம் வயலன்ஸாக இல்லையா?
இப்போ எல்லா படமும் வயலன்ஸாக தான் இருக்கு. தயவுசெய்து வயலன்ஸை கம்மி பண்ணிட்டு படம் எடுங்க.
ஃபேமிலி சப்ஜெக்டா
ஆமாம், ஃபேமிலி சப்ஜெக்ட் ப்ளஸ் கொஞ்சம் காமெடி எல்லாமே மிக்ஸ்டாக இருக்கணும். வயலன்ஸ் மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணால் சின்ன பசங்களுக்கு பார்க்க ஈஸியாக இருக்கும்.
கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக பார்ப்போம்.
ம் மற்றபடி நல்லா இருக்கு.
Gun culture actually gun culture தமிழ்நாட்டில் இல்லாத ஒன்று. அது ஏன் இப்போ சொல்கிறாங்கன்னு தெரியல.
இப்போ எல்லா படத்துலையும் அதான் வந்து
அதான் இப்போ எல்லாம் வயலன்ஸ் ஜாஸ்தியாக இருக்கனால கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருக்கலாம். இந்த வேற மாதிரி ரூட்ல எடுத்துருக்கலாம். இந்த இது மாதிரி துப்பாக்கி மூவி மாதிரி கூட எடுத்துருக்கலாம். பட் எனிவே இந்த ரூட் வந்து ஓகே, அவர் முடிவு பண்ணியிருக்காரு. பட் இது கொஞ்சம் இப்போ தமிழ்நாட்டுக்கு இப்போதைக்கு தே இப்போதைக்கு அது தேவையில்லாத ஒன்றா இருக்குது. பரவாயில்ல, anyway nice to see. Okay.
சொல்லுங்க
Sivakarthikeyan comedy நல்லா இருந்துச்சு. நான் மெயினாக வந்தது வித்யுத் ஜாம்வாலுக்காக தான். அது என்னை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணிடுச்சு. அதான் படம் நல்லா இருந்துச்சு.
டைரக்ஷன் ஏஆர் முருகதாஸ் டைரக்ஷன் எய்ம் பண்ணியிருக்கீங்களா?
ஆஹ் நான் துப்பாக்கி அளவுக்கு தான் நினச்சிட்டு வந்தேன். பட் அந்த அளவுக்கு இல்லைனாலும் பார்க்கலாம் ஒரு வாட்டி. ஆஹ் ஒரு வாட்டி இல்லை, பார்க்கலாம், அவ்வளோதான்.
படம் மியூசிக்லாம் எப்படி இருந்தது?
ஆ அனிருத் தெறிக்க விட்டாரு ப்ரோ. Thanks.
பிஜிஎம்லாம் நல்லா இருந்தது.
பிஜிஎம் எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. ஃபைட் சீனுக்கு ஏற்ற மாதிரி இருந்துச்சு. பட் ஆனால் இப்போ மோஸ்ட்டாக ஃபைட் சீன் வருதா, ஸோ அந்த இதை கம்மி பண்ணிட்டு கொஞ்சம் கதையை எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு தோணுது, அவ்வளோதான்.
நார்மல் சிவகார்த்திகேயன் மூவிக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கா?
புரியல.
சிவகார்த்திகேயன் மூவி மூவி இருக்கு இல்லையா, நார்மல் படத்துக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கா?
ஆஹ் சிவகார்த்திகேயனை வந்து காமெடி ரோலில் பார்த்துட்டு இப்போ ஆக்ஷன் ரோலில் பார்க்குறது ஒரு டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. பட் ஆனால் வந்து காமெடி ப்ளஸ் ஆக்ஷன் ரெண்டும் மிக்ஸ் பண்ண மாதிரி வந்திருந்தா இன்னும் சந்தோஷப்பட்டுருவேன். ரொம்ப ஆக்ஷனாக இருந்துச்சு.
ஃபுல்லாக ஆக்ஷன்.
ம் நல்லா தான்.
படம் எதுவும் லேக் அடிக்குதா?
லேக் எங்கேயும் அடிக்கல. பட் ஆனால் வந்து எப்படி சொல்லலாம், லா பா செகண்ட் ஹாஃப் மட்டும் கொஞ்சம் பொறுமையாக போச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்துச்சு. பட் ஆனால் ஒரே இதை மெயின்டைன் பண்ணியிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.